அத்தியாயம் முப்பத்தி எட்டு, இறுதி அத்தியாயம். லண்டன். ஆர்னி அவசரமாக எதையோ தேடிக்கொண்டிருந்தாள். அப்போது அங்கே வந்த ஆதர்ஷ் தாயின் பட்டுப்புடவை முந்தானையை குழந்தைகள் விளையாடும் ரயில் வண்டியைப் போல் பின்னால் பிடித்தபடி வாயில் விரலை வைத்துக்கொண்டு அவள் போகும் இடமெல்லாம் சுற்றி கொண்டிருந்தான். அப்போது கையில் இரண்டு வயதான தனது மகளை தூக்கி கொண்டு, என்ன ஆனி, கிடைத்ததா என்றபடி வந்தான் அமிர்தன். தயாராக இருந்த ஆடைகளை தேடி எடுத்தவள் அவனை பார்த்து முறைத்துவிட்டு விறுவிறுவென சென்று விட்டாள். ஆதர்ஷ் அமிர்தனை பார்த்து வாயிலிருந்து கட்டை விரலை எடுக்காமலேயே மீதமுள்ள நான்கு விரல்களால் பின்னால் வருமாறு சேக்கை செய்துவிட்டு சென்றான். ஒன்றும் சொல்ல முடியாமல் பெருமூச்சு விட்டபடி மகளுடன் சென்று காரில் ஏறினான். அமிர்தன் காரினை ஓட்ட அருகில் ராஜு பட்டு பாவாடை அணிந்து கொள்ளை அழகுடன் இருக்கும் தனது பேத்தியை மடியில் வைத்தபடி அமர்ந்திருந்தார். பின்னிருக்கையில் மெர்லின், ஆதர்ஷ், ஆர்னி அமர்ந்திருந்தனர். இந்திய முறைப்படி நடக்கும் நண்பனின் திருமணத்திற்காக தான் நமது பாரம்பரிய உடைகளில் செல்கின்றனர். ஏன் அமீர், நீ பட்டு வேஷ்டி கட்டவில்லையா என்றார் ராஜு. நோடாட், எடுத்து வைத்திருக்கிறேன், அங்கு போய் கட்டிக்கொள்வேன். இப்போதே கட்டிக்கொண்டால் கசங்கிவிடும் என்றான். இவன் எதுக்கு கட்டிக்குவேன் கட்டிக்குவேன் அப்படிங்கிறான், இதில் ஏதாவது உள்குத்து இருக்குமோ என்று அமிர்தனின் மனசாட்சி தான் சந்தேகத்தோடு வந்து கொண்டிருந்தது. திருமண விழாவில் சத்தியம் செய்தாலும் இது லண்டன் என்று சொல்ல முடியாத அளவிற்கு பெண்கள் பட்டு புடவையிலும் ஆண்கள் பட்டு வேஷ்டி சட்டையும் அணிந்திருந்தது தாய்நாட்டில் இருப்பது போல் தோன்றியது. திருமண வீட்டினர் இருவருமே தமிழர்கள் என்பதால் எங்கும் தமிழ், எதிலுமே தமிழாகவே இருந்தது. ஆர்னி மிகுந்த உற்சாகமாகவே அனைவரிடமும் பேசிக் கொண்டிருந்தாள். அப்போது அவளின் போன் ஒலிக்க அழைப்பை எடுத்தாள். ஹலோ ஆனி, சீக்கிரம் வா, எனக்கு வேஷ்டி கட்டிவிடு என்றான் அமிர்தன். கொஞ்சம் முன்னாடி மாப்பிள்ளைக்கு நீங்க தான் கட்டி விட்டீங்கன்னு கேள்விப்பட்டேன் என்றவளிடம், அதுவா, மற்றவர்களுக்கு கட்டிவிட தெரியும், எனக்கு தானாக கட்டிக்க தெரியாது என்றான் கூலாக. அந்த புழுகன் என்று அவனின் மனசாட்சி திட்டுவிட்டு ம்ஹும் என்ற முகத்தை திருப்பிக் கொண்டது. அமிர்தன் இருந்த அறைக்கு வந்தவள் அவனுக்கு வேஷ்டியை அவனை சுற்றி கட்டுவதற்காக நெருங்கி நின்றாள். அமிர்தன் கையை தொங்க விட்டு கொண்டிருக்க, கையை மேல தூக்குங்க என்றாள். அவளை இன்னும் நெருங்கி நின்றவன் கைகளை அவளது வெற்றிடையில் வைத்தான். அமிர்தனது கைப்பட்டதும் ஜெர்க்கானவள் கோப முகமுடியிட்டு, உங்களை மேலே கையை தூக்க சொன்ன என்றாள். கையை எவ்வளவு நேரம் போலீஸ் முன்னாடி நிற்கிற குற்றவாளி மாதிரி தூக்கி கொண்டே இருக்கிறது, கை வலிக்குது அதனாலதான் என்றவன், ஏன் ஏதாவது டிஸ்டர்ப் ஆகிவிட்டாயா என்று கண்ணடித்து கேட்க, ஆர்னிக்கு ஒன்றும் சொல்ல முடியவில்லை. அவனுக்கு சுறுசுறுப்பாக வேஷ்டி கட்டிவிட முனைந்தாள். ம் ஆமான்னு சொன்னாலும் இல்லைன்னு சொன்னாலும் கையை எடுக்க போறதில்ல, அப்புறம் எதுக்கு இந்த கேள்வி என்று மனசாட்சி நுடைத்து கொண்டது. வேஷ்டியை கட்டிவிட்டவள், கட்டிவிட்டாச்சு, சீக்கிரம் வெளியில் போங்க, அப்போதான் ஹாய் அமர் ஹலோ ஹேண்ட்ஸம்னு வருவாளுங்க, போங்க என்று சிடுசிடுத்தாள். அதற்கு நான் என்ன பண்றது, எனக்கு பிள்ளைகள் இருக்கு, என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சொல்லாமல் சொல்லதான் ஆதர்ஷை தூக்கி வைத்து கொண்டு போன ஃபங்க்ஷனில் நின்றேன். அதற்கும் என்னிடம் கோபித்து கொண்டாய் என்று குற்றப்பத்திரிகை வாசித்தான். டே அமீர், தேவையில்லாமல் அதை ஞாபகப்படுத்தி மாட்டிக்கிட்டியேடா. அங்க உன் பையனை கொஞ்சுறேன்னு உன்னை தானே கொஞ்ச நாளுக, அதில் ஆதர்ஷிக்கு முத்தம் கொடுக்குறேன்னு உனக்கு முத்தம் கொடுக்க பார்த்தாலே ஒருத்தி, அதனால தானே உன்னிடம் ஒரு வாரம் சரியாக பேசாமல் இருக்கிறா. ஆகா, ஞாபகப்படுத்தி விட்டுட்டேடா என்று கெக்க பெக்கேன்னு சிரித்தது. இதெல்லாம் ஒரு மேட்டரா என்பது போல் ஆர்னியின் பின்னாலேயே சென்றவன் ஆர்னியை விட்டு நகரவில்லை. அவளை கைவளைவிலேயே நிறுத்தி கொண்டான். இம்முறையும் அமிர்தனிடம் இளம் பெண்கள் வந்து பேசினார்கள்தான். ஆனால் அதில் ஒரு கண்ணியம் இருந்தது, மரியாதை தெரிந்தது. அவனை அவனை அழகனாக பார்க்காமல் குடும்ப தலைவனாக பார்த்தனர். திருமணத்தில் கலந்து கொண்டு மாலையில் வீட்டிற்கு வர அமிர்தன் மட்டும் உடனே வெளியில் சென்று விட்டான். இரவு உணவை முடித்துவிட்டு ஆதர்ஷ் ஆதிரா இருவரும் தூங்கிவிட தனித்தனி கட்டிலில் படுக்க வைத்தாலும் அவர்களது அறையிலேயே கண்ணாடிகளால் தடுப்பு அமைத்து தன் பார்வையில் படும்படி வைத்து கொண்டாள். மனம் இன்று லேசாக ஒரு வார பிரிவு ஏக்கத்தை ஏற்படுத்த கணவனுக்காக காத்திருந்தாள். மேலும் அரை மணி நேரம் செல்ல அமிர்தன் வந்துவிட்டான். ஆர்னி சிரித்தபடி அவனிடம் நெருங்க, குளித்துவிட்டு வருகிறேன் என்ற பாத்ரூமிற்குள் நுழைந்து கொண்டான். ஆர்னிக்கு வருத்தமாக இருந்தது. என் மேல் கோபமாக இருக்காங்களோ என்று கையை பிசைந்தபடி நின்றிருந்தாள். குளித்துவிட்டு வெளியில் வந்தவன் உடைமாற்றி கொண்டு வர, தனு என்று மெல்ல அழைத்தாள். என்ன என்பது போல் பார்த்தவனிடம், என் மேல் கோபமா இருக்கீங்க, நான் நடந்து கொள்வது உங்களுக்கு பிடிக்கல, எனக்கு தெரியும். நான் என்னை மாற்றிக்கணும் தான் நினைக்கிறேன், ஆனால் என்னால் முடியவில்லை. எனக்கே தெரியுது நான் உங்களிடம் ரொம்ப பொசசிவா இருக்கேன்னு, ஆனால் என்னால் அதை மாற்றிக்கொள்ள முடியவில்லை என்றவளை காதலோடு பார்த்தவன் அவளிடம் சென்று இடுப்பில் கை வைத்து தன்னோடு இழுத்து கொண்டு, யாரடி சொன்னா நான் உன்மேல் கோபமா இருக்கேன்னு? அதெல்லாம் ஒண்ணுமில்ல, நீ இப்படி இருக்கிறது தாண்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னை யாரும் நெருங்க கூடாதுன்னு நினைக்கிறது தாண்டி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் உனக்கு மட்டும்தான் நினைக்கிற பாரு, அதுதான் எனக்கு ரொம்ப பிடித்ததே. காதலுக்காக எது வேணா விட்டு கொடுக்கலாம், ஆனால் காதலிச்சவங்களை விட்டு கொடுக்க கூடாது. நீ முதலில் என்னை விட்டு பிரிந்தாலும் டைவர்ஸ் பேப்பரில் சைன் போடாமல் போனது தாண்டி உன் மேலுள்ள கோபத்தை எல்லாம் போக வைத்தது. நீ சைன் போட மாட்டேன்னு தெரிந்துதான் நானும் டைவர்ஸ் கேட்டேன். உன்னை என் கூட தக்க வைத்து கொள்ள எனக்கு தெரிந்த ஒரே வழி உன்னோட இந்த காதல் தான் என்றவன் அவள் கன்னத்தோடு கன்னம் உரச, உங்களுக்கு என்னை ஏன் பிடித்தது தனு என்றவளிடம், அதுவா, யாருக்கும் கிடைக்காத மாதிரி ஒரு பொண்ணு எனக்கு மனைவியாய் கிடைத்திருக்கிறாளே, அதனாலதான் என்றான். என்ன மாதிரி என்றாள் புரியாமல். வாயில் விரலை வைத்து கொண்டு தூங்குற பொண்ணு என்றவுடன் ஆ என்று விழி விரித்தவள் அவனுக்கு தெரிந்து விட்டதை அறிந்து வெக்கப்பட்டு அவனிடம் விலக முயல, எங்கே அவன் விட்டால் தானே, விடுங்க தனு விடுங்க என்று அவன் முகம் பார்க்காமல் கெஞ்ச, அன்றைக்கு டேடிடம் என்ன கேட்ட? ஆதர்ஷ் இப்படி கைச்சப்புறானே, தனுவிற்கு இப்படி பழக்கம் இருந்துச்சான்னு கேட்டேடி ஒரு கேள்வி. நீ வாயில் விரலை வைத்தபடி தூங்குவதை செல்லில் போட்டோ எடுத்து வைத்திருக்கிறேன், அதை எல்லோரிடமும் காண்பிக்கிறேன் என்று சொல்ல, ப்ளீஸ் ப்ளீஸ் தனு, யாரிடமும் காண்பித்து விடாதீங்க என்றபடி அவன் செல்போனை எடுக்க ஓட நொடியில் யூகித்தவன் அவள் கையை பிடித்து இழுத்தபடி கட்டிலில் சரித்தான். ஆர்னிக்குமே சிரிப்பை அடக்க முடியவில்லை. சிரித்து கொண்டே இருந்தவள் அமிர்தனை நிமிர்ந்து பார்க்க அவனது பார்வை மாற்றத்தை உணர்ந்து தலை குனிய அவளது இதழை தன்வசமாக்கி கொண்டவன் மனைவியிடத்தில் தனது தேடலை தொடர்ந்தான். காதலுக்காக எதையும் விட்டு கொடுக்கலாம், ஆனால் காதலை அல்ல. அமிர்தன் ஆர்னியின் உண்மையான காதல்தான் அவர்களை சேர்த்து வைத்தது, அவர்களை வாழவும் வைத்திருக்கிறது. இன்று போல் என்றும் வாழ நாம் வாழ்த்தி விடை பெறுவோம். சுபம். நன்றி, வணக்கம். நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வேணும்னா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. பேசும் கதைகளின் குரலாய் நான் manoaushankary.